வணக்கம், இது உங்கள் black sea. பாசிசத்திற்கு பாயாசம் வச்ச கையோட நேர கடைக்கு போய் அப்படியே இந்த குரங்கு பொம்மை இருக்குல்ல, குரங்கு பொம்மை அதையும் வாங்கி முடிச்சதோட இனிதே முடிஞ்சது பொதுக்கூட்டம். seeman எப்படி ஒரு பூபதியோ அதே மாதிரி விஜய் வந்து ஒரு ஆள் தோட்ட பூபதி. seeman எப்படி ஒரு தற்குறியோ அதே மாதிரி விஜய் ஒரு தவிட்டு தற்குறி. என்னடா தவிட்டு தற்குறின்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஒண்ணும் இல்ல, போன எலெக்ஷன்ல கூட இவருடைய ஃபேன் பேஸ் வந்து பார்ட்டி ஆரம்பிச்சு ஒரு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டோ வந்து வார்டு கவுன்சிலர் சீட்டாவது வின் பண்ணியிருந்தாங்க. அது கூட இவரோட பேச்சுனால இந்த தடவை கிடைக்கவே போறது இல்ல. பேசி பேசியே இவர் எக்ஸ்போஸ் ஆயிடுவாரு. நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு நான் வீடியோவே போட்டது இல்ல. ஏன் அப்படின்னா ரெண்டு ரீசன். இவருக்கு ஒன் மேன் ஆர்மியா மில்டனே சமாளிச்சுக்குவாரு, நம்ம எல்லாம் வீடியோ போடணும் அவசியமே இல்ல. ரெண்டாவது, விஜய பேச விட்டாலே போது விஜய் வின் பண்ண மாட்டாரு, தன்னோட தவிட்டு தற்குறித்தனத்தை காமிச்சிருவாரு அப்படிங்கறனால நம்ம வீடியோவே போடல. அப்படியாப்பட்ட தவிட்டு தற்குறியை உட்கார வச்சுட்டு இன்னொரு தற்குறி அங்க ஆஹ் ஆதவ் அர்ஜுனா, அதாவது கடைசி ரெண்டு மாசம் போதுமாமா இவங்களுக்கு எலெக்ஷன் ஒர்க் பண்றதுக்கு. இப்ப நம்ம தவிட்டு தற்குறின்னு சொல்றதுல எந்த தப்பு இல்ல தானே, நியாயம் தானே? உம் பேச ஆரம்பிச்சதும் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு இருக்கும் சூழலில் அப்படிங்கிறாரு. என்ன ஆஹ் இவரும் seeman உம் என்னன்னா உகாண்டா ரேஞ்சுக்கு வந்து தமிழ்நாடை வந்து மட்டப்படுத்தி பேசுறது அப்படியா இருக்கு. இன்ஃபேக்ட் நார்த் அமெரிக்கால யுனைடெட் ஸ்டேட்ஸா இருக்கட்டும் கனடாவா இருக்கட்டும் ரெண்டு இடத்துல இருந்து பார்த்தாச்சு. இங்க கூட பெரிய சேஃப்டி கிடையாது. இல்ல இது இப்படி கூட சொல்லலாம், அதாவது அவ்வளவு சேஃப்டி இருக்கிற மாநிலமடா என் தமிழ்நாடு மாநிலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நான் அதுக்காக வந்து அது சொர்க்க பூமியா இருக்காங்க, எந்த குற்றங்களும் நடக்கலன்னு சொல்ல, ஒரு மாநிலமா இந்தியாக்குள்ள வந்து அவ்வளவு யூனிக்கா வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. சேஃப்டி இன்க்ளூடிங் சேஃப்டியும் சேர்த்து தான் சொல்றேன். ஏதோ எங்கேயோ ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் ஆக்ஷன்ஸும் வந்து இமீடியட்டா நடக்குது. கம்பேரிட்டிவ்லி இன் இந்தியா தமிழ்நாடு வந்து ரொம்ப பெட்டராவே இருக்கு. ஆனா இவனுங்க என்னமோ உகாண்டா ரேஞ்சுக்கும் கென்யா ரேஞ்சுக்கும் வந்துட்டு நரேஷன் செட் பண்ண துடிக்கிறது எதற்காக? அரசியல்னா என்னங்க, அரசியல்னா என்ன அப்படின்னு கேக்குறாரு. எங்க நீ ஏன் சொல்லு பாப்பா, அரசியல்னா என்ன?
அரசியல்னா என்னங்க? அரசியல்னா என்னங்க?
அதாவது அரசியல்னா மக்களுக்காக யோசிப்பது, ஒரு தனி குடும்பத்துக்காக யோசிப்பது அல்ல அப்படிங்கிறாரு. நான் தவிட்டு தற்குறின்னு மறுபடியும் சொல்றேன். நீ ஏன் தவிட்டு தற்குறி அப்படின்னா, அரசியலுக்கும் கட்சி இல்லாட்டினா அரசியல் கொள்கை, அதாவது governance or political principles or ஐடியாலஜிஸ்க்கும் உனக்கு வித்தியாசம் தெரியல. அரசியல்னா என்ன அப்படின்னு கேட்க கூடாது, அரசியல் கொள்கைனா என்ன அப்படின்னு கேட்டிருந்திருக்கணும். ஏன்னா நீ சொல்றதுக்கும் அங்க மேல சொன்ன ஹெட்டிங்க்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. சரி, உன் போக்குலயே வரலாம். அரசியல்னா என்ன? ப்ரொக்ரெசிவ் எலிவேட்டட் திங்கிங்கா இருக்கணும், மக்களுக்காக யோசிக்கணும், ஒரு குடும்பத்துக்காக யோசிக்க கூடாது, அதானே? சரி, இந்த இடத்துல அதே கேள்விய கண்ணாடியை பார்த்து நீயும் கேட்கணும்ல, சார் இந்த பொம்மை எவ்வளவு ரூபா, இந்த குரங்கு பொம்மை அப்படின்னு கேட்கணும்ல. ஏன் கேக்குறேன்னா, அதாவது இவர் வந்து படத்துல நடிச்சுட்டு அதுவும் ஆயிரம் கோடி மாசம் வந்து சாரி வருஷத்துக்கு சம்பாரிச்சிட்டு இருந்த மனுஷர் படம் நடிக்கிறத விட்டுட்டு நேர மக்கள் சேவைக்காக வந்தாராம். எப்படி வந்தாரு?
அவரோட பையனை கொண்டு போய் அப்படியே அடுத்த ஹீரோவை லேண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சேஃப் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. இவர் மக்களை பத்தி கூட யோசிக்க வேணாம். ஒரு ஏதாவது இவர் மகனை தவிர்த்து வேற ஏதாவது ஒரு தனி மகனுக்கு உதவி செஞ்சாரா? எனக்கு என் பையனை வச்சு டைரக்ட் பண்றவங்களுக்கு நான் இன்னொரு வாய்ப்பு தரேன். முதல் படம் ஏதோ ஒரு ஏழை மாணவன் சினிமால நடிக்க வரணும்னு துடிச்சிட்டு இருக்க ஒருத்தனை வச்சு நீங்க படம் எடுங்க, நான் உங்களுக்கு தயாரிச்சு கொடுக்குறேன் ஃப்ரீயாவே, அதுக்கப்புறம் என்னோட பையனை வச்சு நீங்க வைங்கன்னு சொல்லி ஏதாவது சொன்னாரா? இல்லையே. இந்த மாதிரி எந்த மக்கள் சிந்தனையும் இல்ல. நெப்போட்டிசம் உங்க வீட்டுல இருந்தே ஆரம்பிக்குது. உங்க அப்பாக்கு அப்புறம் நீங்க, உங்களுக்கு அப்புறம் உங்க பையனு, உங்க பையனை அப்படியே கொண்டு போய் நேக்கா ஒரு படத்துல வந்து லேண்ட் பண்ணிட்டு இப்ப அவன் ஹீரோவை நடிக்கும் போது நம்ம எப்படி நடிக்க அப்படிங்கிற எண்ணம் வந்ததுக்கு அப்புறம் அரசியல் பக்கம் உங்களோட கவனம் வருது. நீங்க வந்து யார மன்னராட்சின்னு சொல்றீங்க, யார நெப்போட்டிசம் சொல்றீங்க, யாரு வந்து ஒரே குடும்பத்துக்கிட்ட வந்து குவிஞ்சிட்டு இருக்கு மக்களை கவனிக்கலன்னு சொல்லி சொல்றீங்க? எத்தனை திட்டங்கள் இந்த அரசு செஞ்சிருக்கு. இவ்வளவு தூரம் இந்த அரசு திமுகவை நீங்க வந்து எதிர்த்து பேசுறீங்க. ஒரு வாய், அந்த வாய் admk பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்குது. ஏன் இந்த கடந்த நாலு வருஷம் எடப்பாடி முதல் ஒரு வருஷம் அம்மையார் வந்து உடம்பு சரியில்லாம இருந்தாங்க, விட்டுருங்க. அதுக்கப்புறம் நாலு வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கிறாருல எடப்பாடி, அவர் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாரு, இவங்க என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, இவங்க கொண்டு வந்த திட்டங்களை நீங்க குறை சொல்றீங்க அப்படின்னா அவங்க என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, அது என்ன சிறப்பா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லணும். இல்ல அவங்களே நீங்க ஏதாவது குறை சொல்லணும். இப்போ உங்களுடைய நோக்கம், சீமானோட நோக்கம் என்பது bjp யை எதிர்ப்பது போல் எதிர்ப்பது, ஆனா admk தொட்டு கூட பார்ப்பதில்லை, நேரா dmk எதிர்ப்பது அப்படிங்கிறது யார் கொடுத்த நரேஷன், எங்க இருந்து வருகிறது உங்க ரெண்டு பேருக்கும் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சுட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போலாம். அதாவது அரசியல் என்பது என்ன, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும் அப்படிங்கிறாரு. எல்லாத்துக்கும் என்ன நல்லா பண்ண போறீங்க, என்ன ஐடியா வச்சிருக்கீங்க? திமுக அரசு இதெல்லாம் பண்ணல இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா ஊழலை தூக்கிட்டு வரீங்க, வேற என்ன இருக்கு? நல்ல திட்டங்கள் என்கிட்ட இதெல்லாம் இருக்கு, நான் இதெல்லாம் பண்ண போறேன் எல்லாம் கிடையாது. மொட்டை கடுதாசி போட போற மாதிரியே ஒவ்வொரு மேடைகளையும் நான் வந்து திமுக அரசை குறை சொல்றது மட்டுமே வச்சிருக்கீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்க கொள்கை என்னன்னு கேட்டா கடைசி ரெண்டு மாசம் தான் இவங்க வந்து கேம்பெயினே பண்ணுவாங்களாமா, இவங்க வந்து பேசுவாங்களாமா, அது வரைக்கும் இந்த மாதிரி மொட்டை கடுதாசி மாதிரியே மொட்டை மொட்டையா பேசிட்டு இருப்பாங்களாமா. அதாவது இந்த சின்ன குழந்தைங்க கிட்ட போயிட்டு நீ பெரியவனானதுக்கு அப்புறம் என்ன ஆக போற அப்படின்னா நான் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிம்பாங்க. நீ இல்லப்பா சம்பாதிக்க இருக்கட்டும், ஆனா அதுக்கு ஏதாவது ஆகணும்ல அப்படின்னு கேட்டேன்னா நான் பெரியவன் ஆகணும் அப்படிம்பாங்கல்ல. அதே மாதிரி நீ அரசியலுக்கு வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண போற அப்படின்னு நான் நல்லது பண்ணுவேன் அப்படிங்கிற. சரிப்பா, நல்லது மக்களுக்கு பண்றதுக்கு நீ என்ன பண்ணுவேன்னா நான் மக்களுக்கு நல்லது பண்ணுவேன் அப்படின்னா கேட்கறவன் கேனையனா இருக்கணும், இல்ல கிறுக்கனா இருக்கணும், இல்ல நீங்க சாரி. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்துக்குங்க கிளாப் சவுண்ட் தெறிக்க விடுது, அவர் பேச விட மாட்டேங்கிறாங்க. உடனே அவர் என்ன சொல்றா, புரியுது புரியுது புரியுது, நம்ம என்னமோ வந்து பேரை சொல்றதுக்கு பயப்படுறோமாக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் கூட வந்து மோடி அமித்ஷா பாசிசம் அப்படின்னு பேசுற போறாருன்னு சொல்லிட்டு ஆவலா கேட்டா அப்ப கூட எங்க புகழேந்தி முதல்வரோட பேரை வந்து சொல்றாரு. அதாவது மன்னராட்சி செய்யும் முதல்வர் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்ட்டு. அப்ப கூட உங்க வாயில அந்த பாசிச மோடி, பாசிச அமித்ஷா இந்த மாதிரியான பேர்லாம் வாயில வராது. அப்ப கூட கருணாநிதி அவர்களோட பேரும் ஸ்டாலினோட பேரும் தான் உங்களுக்கு வருது வாயில. உம் அதான் எங்களுக்கு தெரியுமே நீங்க கையை கட்டிட்டு அம்மா முன்னாடி எப்படி நின்னீங்கன்ட்டு. அதாவது விஜய் அவர்கள் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, seeman சொல்ற அதே விஷயம் தான், என்னை பார்த்து திமுக பயப்படுது, அதனாலதான் என் மேல வந்து கேஸ் போடுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பொம்பளை கேஸ்ல போயிட்டு அவரே மாட்டிக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக தான் இதற்கு காரணம்னு. அதே மாதிரி விஜய் என்ன நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்றாரு அப்படின்னா, இவர் என்னமோ திமுகவுக்கு அப்படியே நேர் எதிர் பார்ட்டி மாதிரியும் ஆஹ் ரெண்டாவது வளர்ந்த கட்சி மாதிரியும், இவரை பார்த்து திமுக அரசு பயப்படுற மாதிரியும், ஏன் நாங்க வந்து மூணு தடவை இது வரைக்கும் கூட்டம் போட்டிருக்கோம், ஆனா மூணு கூட்டத்துக்குமே இவங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கறதுக்கு இவங்க தயங்குறாங்க, பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஒரு இடத்துல கூட மூணு கூட்டம் போடும் போதும் எப்ப அப்ளை பண்ணாங்க, என்ன டேட்டு கேட்டாங்க, யார் ரிஜெக்ட் பண்ணா அப்படிங்கிற எந்த இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணல. ஏன் இன்ஃபேக்ட் இந்த பொதுக்குழு கூட்டத்தையுமே அவர் சொல்றாரு. சொல்லும் போது ஒவ்வொரு முறை நீங்க ட்விட்டர்ல இருக்கீங்க, ஒவ்வொரு முறையும் எல்லாருக்கும் வாழ்த்துகள் வாழ்த்துகள்னு சொல்ல தெரியுது. அப்படி சொல்லும் போது நீங்க வந்து நாங்க பாருங்க இந்த தேதியில வந்து இங்க பொதுக்குழு கூட்டம் நடத்துறதுக்காக கேட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு ட்வீட். நெக்ஸ்ட் டே வந்து இந்த ப்ரோக்ரஸ்ல இருக்கு, இந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட். இங்க பாருங்க இந்த காரணம் சொல்லி இதை ரிஜெக்ட் பண்றாங்க அப்படின்னு போட்டா மக்களோட பார்வைக்கு வரும்ல, அதையும் நாலு பேர் எடுத்து வச்சு பேசுவோம்ல. அது என்ன நேரா ஸ்டேஜ்ல வந்து சொல்றீங்க, அப்ப நம்புற மாதிரியே இல்ல. எதுக்காக உங்களை ரிஜெக்ட் பண்ணாங்க? ஆனா ஒரு அசம்ஷன் வருது, ஒரு வேளை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரீசெண்டா வந்து ஒரு வீடியோ நேத்து இவருடைய பொதுக்குழு கூட்டத்துக்காக இவங்க நட்டி வச்சிருக்க கொடிகளா இருக்கட்டும், அவங்க போற கார்னால வந்து அந்த இடமே வந்து சம்பி சம்பித்து போய் இருக்குது. மேபி அது அந்த காரணம் வச்சு கூட தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்கலையோ என்னமோ. ஏன்னா இந்த டைம் வந்து மார்ச் டு ஏப்ரல் வந்து டென்த் டுவெல்த் பப்ளிக் எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்கு. இவங்க வந்து ஒரு சிட்டிக்குள்ள வந்து ஒரு இடம் கேட்டாங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு எக்ஸாம் போறதுக்கு டிலே ஆகலாம், டிராபிக் ஜாம் ஆகலாம், ஏதோ ஒரு காரணம் காட்டி இந்த நேரமோ இல்ல இந்த தேதியோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா இவங்களுடைய கட்சி ஆரம்பிச்சு ஏப்ரல் அந்த டைம் டைம் பீரியட்குள்ள வந்து ஒன் இயர் முடியுது. அதுக்குள்ள ஒரு பொதுக்குழு கூட்டமாவது இவங்க கூட்டி இருக்கணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் ரூல் படி வரனால இவங்க அர்ஜென்சில இருக்காங்க, அதை நடத்தணும் அப்படிங்கிற பட்சத்துல இவங்க கேட்ட டேட்டுக்கும் இவங்களோட எக்ஸாம் டேட்ஸும் கிளாஷ் ஆயிருந்திருக்கலாம், அதனால கொடுக்க மறுத்து இருந்திருக்கலாம். நீங்க ரீசனை வந்து பப்ளிக்கா போட்டணுமா இல்லையா? போடல போடலன்னா அப்படிதான் சந்தேகம் வரதான் செய்யும், இல்ல அவங்க ரிஜெக்ட் பண்ணதான் செய்வாங்க. ஆனா ரிஜெக்ட் பண்றதுக்கான எந்த மீடியாலயும் நான் இந்த நியூஸும் பார்க்கல, நீங்க தான் இன்னைக்கு மேடையில வந்து சொல்றீங்க. கரப்ஷன் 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 கபடாதாரிகள், இந்த வார்த்தையை மூன்று கூட்டங்களிலும் பயன்படுத்திக்க தொடர்ந்து அந்த கரப்ஷன்ங்கிற வார்த்தையை ஏ ஒன் குற்றவாளி ஏ டூ குற்றவாளியான admk வந்து காமிக்கல. அந்த கரப்ஷன் குற்றத்தை வந்து bjp ல வெளிநாட்டு பத்திரிகைகளுக்கு முத கொண்டு முகத்திரையை கிழித்ததுக்கு அப்புறமும் அந்த bjp யை பார்த்தும் வைக்கல, திமுகவை பார்த்துதான் கரப்ஷன் கபடதாரிகள் அப்படின்னு வைக்கிறாரு. சரி, இவர் அப்படி ஒழுங்கா அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம்ல, அதெல்லாம் பழசு. டாக்ஸ் கட்டல, காருக்கு வந்து டாக்ஸ் கட்டல, இம்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம். ஆனா புதுசு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க தொகுதி வாரியா வந்து உறுப்பினர்கள் அப்புறம் வந்துட்டு தலைவர்கள்லாம் நியமிப்பாங்கல்ல, அதையே காசு வாங்கிட்டு தான் நியமிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க கட்சியில இருக்கிறவங்களே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு சில பேர்லாம் வந்து விலகி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இவங்கதான் கரப்ஷன் கபடதாரிகள்னு மத்தவங்கள கை நீட்டி பேசிட்டு இருக்காங்க. ஆனா கைக்கு முன்னாடி இருக்கிறது கண்ணாடி சார், கண்ணாடி. எல்லாருக்கும் நல்லது செய்யறது தான் அரசியல் அப்படிங்கிறாரு. ஓகே, அரசியல் பிரின்சிபல் ஐடியாலஜி எதனால வச்சுக்கலாம். இப்போ எல்லாருக்கும் நல்லது செய்யறத பத்தி நான் நிறைய திட்டங்கள் சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த பொதுக்குழு கூட்டம் கூட்டணும் அப்படின்னு நினைச்சதுக்கு அப்புறம் அந்த கூட்டம் கூட்டின இந்த விஷ இந்த சில நாட்களில் நடந்த ரெண்டு முக்கியமான விஷயத்த நான் சொல்றேன். அது தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது இந்த திமுக அரசு மக்களுக்காக யோசிக்குதா இல்லையான்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, அதாவது பார்லிமெண்ட்ல வந்து எம்பிக்கான ஊதியத்தை சம்பளத்தை வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பட்ஜெட் ஒதுக்குறாங்க. அதுக்கு தமிழ்நாட்டில் இருந்து போன திமுக எம்பியில ஒருத்தர் தான் எழுந்து நின்று எங்களுக்கான சம்பள உயர்வை ப்ரையாரிட்டைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு இப்போ வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். இன்ஃபேக்ட் நீங்க இன்னும் ஒரு சில மாசங்களுக்கு எங்களுக்கு சம்பளமே போடலன்னா கூட பரவாயில்ல, அந்த மொத்த தொகையும் அந்த பட்ஜெட்டையும் சேர்த்து நூறு நாட்களே நீங்க வேலை திட்டத்துல வந்து கொஞ்சம் குறைச்சிட்டீங்க, அதுக்கு கொடுங்க, மத்த பப்ளிக் வெல்ஃபேருக்கு ஒதுக்குங்க, எங்களுக்கு இப்போதைக்கு சம்பளம் இல்லைனாலும் பரவாயில்லன்னு பேசுறாங்க. இது மாதிரியான பேச்சை வேற எந்த மாநிலத்துல இருந்து வர எம்பி கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியுமானா எனக்கு தெரியல. இது தமிழ்நாட்டிலிருந்து போற எம்பிக்கள் மூலமா மட்டும்தான் நடக்கும். அப்படிங்கிறப்போ என்னமோ தமிழ்நாடு வந்து உகாண்டா அரேஞ்சுக்கு பேசுறது, இருக்கும் சூழலில் பேசுறதெல்லாம் எப்படி ஏத்துக்க? ரெண்டாவது, நான் முதல்வன் திட்டம். அந்த திட்டம் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிட்ட கிட்டத்தட்ட அந்த திட்டத்தின் மூலம் வேலை கிடைச்சது. அதாவது நூத்தி ஆறு சேனல்ஸ் மூலமா வந்து அவங்க வேலை கிடைச்சிருக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம். எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்தி இருநூத்தி எண்பது மாணவர்கள் கிட்ட இந்த நூத்தி ஆறு சேனல்ஸ் வழியாக அவங்க வந்து வேலை வாய்ப்பு அடைஞ்சிருக்காங்க நேர்காணல் மூலமாக. அதை தாண்டி ஸ்டேட் போர்டோடைய வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமா பத்தாயிரத்தி இருநூத்தி எண்பது பேர் வந்து பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க. இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும். ஆனா கடந்த மூன்று வருடங்கள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நபர்கள் கிட்ட வந்து படித்து பயன்பெற்று இன்டர்வியூஸ் மூலமாக நேர்காணல் மூலமாக பிளேஸ்மெண்ட்ஸ் வாங்கி போயிருக்காங்க. இது எங்கேயாவது இதுக்கு முன்னாடி மோடி கவர்மெண்ட் வந்து இதே மாதிரி ஒரு உறுதிமொழியை கொடுத்துதான் வந்துச்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே, நாங்க இவ்வளோ வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லி. இது வரைக்கும் எத்தனை வேலை வாய்ப்பு அவங்க கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கும் சேர்த்தே நம்மளுடைய தமிழ்நாடு வேலை வாய்ப்புகளை கொடுத்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ இதை விட பெட்டரா நீ என்ன மேன் செய்ய போற, என்ன செய்ய போறேன்னு சொல்லு. ஃபைனலா அதாவது ஆக்டர் டர்ன்ட் பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஹ் எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, வந்து ஒரு actor turned politician. But Vijay பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் சொல்லவே கூடாது, ஆக்டர் கம் பொலிட்டிஷியன் அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஏன்னா அவர் பார்ட் டைமா தான் வேலை பார்ப்பாரு, அங்கேயும் வந்து ஸ்டேஜ்ல ஆக்டிங் தான் கொடுப்பாரு. எதுக்கு அப்படி சொல்றேன் அப்படின்னா, யாராவது இன்னொருத்தரை புகழலாம், நம்மளே மேடையில நின்னுக்கிட்டு யாரோ எழுதி கொடுத்தாங்கக்காக நம்மளே புகழ்ந்துட்டு இருக்க முடியுமா? நான் காத்து, நான் சூறாவளி அப்படின்ட்டு எப்படி இருக்குன்னா, இந்த ஏதோ ஒரு படத்துல யார் வந்து யார்டா விஜய், ஆஹ் வாயில போடு வாயில போடு, யார்டா அந்த வெற்றி கழக தலைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யார் அடிச்சு பொறி கிளம்புதோ, யார் அடிச்சு காது கேட்காம போகுதோ அப்படின்னு சொல்லி டயலாக் பேசுவாங்களா, அது மாதிரி கேவலமா இருக்கு. அது படத்துக்கு ஓகே, எல்லாரும் விசில் அடிச்சு நாங்களுமே ரசிச்சிருக்கோம். ஆனா இப்போ நீங்க ஒரு பொலிட்டிஷியனா வந்ததுக்கு அப்புறமும் ஸ்டேஜ்ல நின்னுட்டு நான் காத்து நான் சூறாவளிங்கிறதெல்லாம் நாராசமா இருக்கு. அதனாலதான் நீங்க ஆக்டர் டர்ன் பொலிட்டிஷியன் கிடையாது, actor cum politician, blah blah blah.